என் அன்பு குழந்தையே, இப்போது உன் வாழ்வில் உன்னுடைய நிலை என்ன என்பது உனக்கே புரியாமல் தான் இருக்கின்றது. ஏன் உன்னுடைய மனதில் இத்தனை குழப்பங்கள்? அடுத்தது என்ன செய்யலாம், அடுத்து என்ன நடக்கும், நாம் செய்வது சரியா தவறா என்றெல்லாம் குழம்பிக் கொண்டிருக்கின்றாய். என்ன முடிவு எடுப்பது என்பதில் கூட அத்தனை குழப்பங்கள் உனக்கு. நீ பயப்படுவதிலும் ஒரு நியாயம் இருக்கின்றது. சமீப காலமாக நீ செய்யும் எல்லா விஷயங்களும் உனக்கு எதிர்மறையான முடிவையே கொண்டு வந்து தருகின்றது. அதனால் தான் என்ன முடிவு எடுப்பது என்பதில் இத்தனை தயக்கம் காட்டுகின்றாய். நீ எடுக்கும் முடிவு தவறாகிவிட்டால் அதற்கான விளைவுகளையும் நீதான் சந்திக்க வேண்டும் என்றுதான் பயப்படுகின்றாய். என் தங்கமே, இத்தனை குழப்பங்களுக்கும் மத்தியில் நான் ஒருவன் இருக்கிறேன் என்பதை மறந்துவிட்டாயா? நீயாக எந்த முடிவை எடுத்தாலும் அது தவறாகி விடும் என்கின்ற பயம் உன்னிடத்தில் இருந்தால் அந்த முடிவை எடுக்கும் பொறுப்பை உன்னுடைய அப்பாவாகிய என்னிடம் ஒப்படைத்துவிடு. உன் வாழ்வில் உனக்காக நானாக எடுக்கும் முடிவு ஒருபோதும் தப்பாக இருக்காது என்பதை நீ நம்புகிறாய் அல்லவா? பின்பு ஏன் இத்தனை குழப்பங்கள்? என்னிடம் அனைத்தையும் ஒப்படைத்துவிடு. உன்னுடைய வாழ்விற்கான முடிவையும் இப்போது நடக்கின்ற இந்த குழப்பங்களுக்கான முடிவையும் நானே உறுதி செய்கின்றேன். வாழ்க்கையில் நீ பேசும் அல்லது செய்யும் காரியங்களை கவனமாக செய்ய வேண்டும். நீ ஒன்றை நினைத்திருப்பாய், ஆனால் அதை புரிந்து கொண்டவர்கள் அதே கோணத்தில் தான் புரிந்திருப்பார்கள் என்றில்லை. எனவே என்றைக்கும் பேசுவதற்கு முன்னர் கவனமாக யோசித்து பேசு. அந்த வார்த்தைகளின் கணக்கு உன்னுடைய வாழ்க்கையின் கணக்காக ஒரு நாள் மாறிவிடும். நீ சொல்லும் சொற்களுக்கு நீதான் பொறுப்பு. ஒரு முறை கூறிவிட்டால் அதனை மாற்ற முடியாது. அதனால் தான் கூறுகின்றேன், பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசு. உன்னை சுற்றி ஆயிரம் துர்நாற்றங்கள் வீசலாம், அதையெல்லாம் சகித்துச் செல் என்று நான் கூறவில்லை. அதை எதிர்த்து உன்னால் மூச்சை நேராக சுவாசிக்க முடியும் என்றுதான் கூறுகின்றேன். தீயவைகளோடும் தீயவர்களோடும் சண்டையிட்டுக் கொண்டிருக்காதே. அவர்களுக்கு எதிராக எந்த காரியமும் செய்யாதே. அவர்களை பார்த்தால் நீ ஒதுங்கி வந்துவிடு. சாக்கடையில் கால் வைத்தால் அது நமக்கு தானே கரை ஏற்படுத்தும். சாக்கடையை பார்த்தால் ஒதுங்கித்தானே செல்கின்றாய். அப்படித்தான் மகனே, உனக்கு துரோகம் இழைத்தவர்களும் உன்னை சுற்றி தவறு செய்பவர்களும் இருக்கத்தான் செய்வார்கள். அவர்களிடம் எல்லாம் வாதாடி கொண்டிருந்தால் உனக்கு எந்த நியாயமும் கிடைக்காது. அவ்வாறான மனிதர்களை பார்த்தால் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டே அவர்கள் இருந்தாலுமே கூட நீ மௌனமாகவே விலகி வந்துவிடு. அவர்களின் பாதை உனக்கு தேவையில்லை. நீ உன்னுடைய அப்பாவின் பாதையில் வந்துவிடு. யாரையும் உன்னால் திருத்த முடியாது. அவர்கள் அனுபவிக்க வேண்டிய கர்மாக்களை அவர்கள் அனுபவித்துதான் திருந்துவார்கள். இப்போது உன்னுடைய வாழ்க்கையில் நீ எந்த முடிவை எடுக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருப்பதை நான் அறிவேன். அதனால் தான் உன்னிடம் நான் பேச இன்று வந்துள்ளேன். நாளையே ஒரு நல்ல முடிவை உனக்கு நான் காண்பிக்கின்றேன். நேரடியாகவோ அல்லது சூட்சமமாகவோ ஒரு நல்ல முடிவை நான் உனக்கு தரப்போகின்றேன். உன்னுடைய எல்லா குழப்பங்களுக்கும் இறுதியான முடிவாக அது இருக்கும். உன்னால் முடிந்தால் வெள்ளியில் என்னுடைய ஆலயத்திற்கு வந்து என்னை சந்தித்து செல். நல்லதொரு முடிவை உன்னுடைய கைகளிலேயே நான் கொடுத்து அனுப்புகின்றேன். இப்போது எல்லாவற்றையும் மறந்துவிட்டு நிம்மதியாக இரு. எதை நினைத்தும் நீ கவலைப்பட தேவையில்லை. எல்லாவற்றையும் உன்னுடைய அப்பா நான் பார்த்துக் கொள்கின்றேன். நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, அழகான இந்த நன்னாளில் உனக்கு அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கப் போகின்றேன். தவறாமல் பெற்றுக்கொள். என் செல்லமே, கையில் இருந்ததையெல்லாம் தவறவிட்டு கடன்பட்டு அதிலிருந்து மீள முடியாமல் கஷ்டத்தோடும் கவலையோடும் உள்ள குமுறலோடும் உருப்படியாக வாழ வேண்டிய வாழ்வை தொலைத்து அடுத்தவரால் வஞ்சிக்கப்பட்டு ஏமாந்து நிற்கின்றாய். கலங்காதே, உன்னை நான் விடுவிக்கவே இதோ இப்போது நான் வந்து உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கின்றேன். என் குரலை கவனி. இதற்கு முன் நீ என்னை சாராமல் உன் சுயத்தை சார்ந்து பிறரது ஆசை வார்த்தைகளை கேட்டும் உனது வாழ்க்கையை வாழ நினைத்தாய். அதுவே மிகப்பெரிய தோல்வியில் முடிந்துவிட்டது. நீ சிரிக்க சிரிக்க எதிர்பார்ப்பை மட்டும் மிச்சம் வைத்துவிட்டு கையில் இருந்தவையெல்லாம் கரைந்து போயின. இப்பொழுது யோசித்துக் கொண்டு உட்கார்ந்திருக்கிறாய். உன் யோசனைகளில் மூழ்கிவிட்டாய். இப்பொழுது நிம்மதியில்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். பயப்படாதே என் கண்மணியே, இதோ இங்கு உன்னை மீட்டு உன் பிரச்சனைகளை தீர்க்கவே நான் இங்கு வந்திருக்கின்றேன். இனி உன் நம்பிக்கை மறைந்து விடுவதில்லை. உனது வாழ்வு அஸ்தமிக்காது. உனது மனைவி பிள்ளைகள் கதறி தவிக்க மாட்டார்கள். நான் உன்னை பலப்படுத்துவேன். நீ கோழையாக இருந்தால் எதையும் சாதிக்க முடியாது. நீ சாதிக்க பிறந்தவன், பயப்படாதே. நீ எனது பிள்ளை, எனக்கு பிரியமான செல்லப்பிள்ளை. துன்பம் என்னும் எதிரியை உன்னிடமிருந்து துரத்திட நான் வந்திருக்கின்றேன். போனதெல்லாம் போகட்டும், கடந்த காலம் கடந்தே போகட்டும். இன்றுதான் முதன் முதலில் உன்னுடைய வாழ்க்கையை துவங்குகிறாய் என்ற துடிப்போடு எழுந்து நில்.
இதுவரை நீ எதையும் சுயமாகவும் சம்பாதிக்கவில்லை, எதையும் இழக்கவும் இல்லை. எல்லாமே கனவு என்று நினைத்துக்கொள். இன்று முதல் சம்பாதிக்கப் போகிறேன் என்று திட்டமிடு. இன்றுதான் நான் சம்பாதிக்கப் போகின்றேன், இன்றுதான் என் தொழிலில் முதன் முதலாக ஒற்றை ரூபாயை பார்க்கப் போகின்றேன் என்று நினைத்துக்கொள். நம்பிக்கையோடு எழுந்திரு. நம்பிக்கையோடு முயற்சி செய்தால் இரு மடங்கான பலன்களை நீ அனுபவிக்கலாம். உனக்கான அனைத்தையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். இனி நீ கடன் வாங்க மாட்டாய், கடன் தருவாய். நீ வாரி இறைத்தாலும் உனது பொருள் உன்னை விட்டு நீங்காது. நீ சின்னதாக தொழில் தொடங்கு அல்லது புதிய வேலையை செய். நீ தோல்வியடைந்த வேலையை மீண்டும் புதிதாக தொடங்கு. இனி நீ எதை செய்தாலும் தோற்கப் போவதில்லை. வெற்றி உன் வாயிற்கதவை தட்டப் போகின்றது. உன்னுடைய நம்பிக்கையும் முயற்சியும் உனக்கு பல வாய்ப்பினை வந்து சேர்க்கப் போகின்றது. உன்னுடைய நம்பிக்கையும் முயற்சியும் உனக்கு பல வாய்ப்புகளை கொடுக்கப் போகின்றது. என்னை நினைத்து காணிக்கையாக ஒரு ரூபாயை எடுத்து ஒரு துணியில் கட்டு. இதுவே உன்னுடன் நான் செய்யும் உடன்படிக்கையின் அடையாளம். இனி ஜெயம் எப்பொழுதுமே உன் பக்கம் இருக்கும். இனி நீ தொட்டதெல்லாம் துலங்கும். அதிர்ஷ்டம் உன் வாசற்கதவை தட்டப் போகின்றது. அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும் வேளையில் சோர்ந்து போய் உட்காராதே. என்னை மனதில் நினைத்து கொண்டு உன்னுடைய உழைப்பை தொடங்கு. அனைத்தும் வெற்றியடையும். நம்பிக்கையோடு முயற்சி செய். நல்லதே.